வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு டேஸ்டியாக தக்காளி வெங்காயத்தை வச்சு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தொக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாமே நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியை நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, பொடியாக நறுக்கின பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ஆனியனை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நடுவில் அதில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ ஆட் பண்ணிட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. டொமேட்டோ, ஆனியனு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட குழம்பு மிளகாய்த்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தக்காளி வெங்காயம் கூட்டம் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இங்கே தண்ணியை ஆட் பண்ணி இதை கொஞ்சம் கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.